கண்ட கருமாந்திரம் எழவு எட்டாம் தூக்கம் எல்லாம் அந்த வாட்ஸ்அப்ல வரும், பேஸ்புக்ல வரும், ட்விட்டர்ல வரும், இன்ஸ்டாகிராம்ல வரும். அதையெல்லாம் பார்க்காம அவங்களை கண்காணிச்சு அவங்களை நல்வழிப்படுத்தி அவங்க ஒரு ஒரு பெண் பிள்ளை ஒரு பத்து வயசு தாண்டினாலே இது முழு கண்காணிப்பிலிருந்து அதனுடைய தேவைகளை அறிந்து நம்முடைய பெற்று வளர்த்த தாய் தந்தையர்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு அன்பை காட்டுங்க. நீங்க காட்டாம அதை எரிஞ்சு விழுந்து அதை அடிச்சு அதை திட்டி அது இன்னொருத்தவங்ககிட்ட அவன் அன்பை காட்டி ஆசையா நாலு வார்த்தை பேசும்போது வண்டியில ஏறிட்டு போயிட்டு இருக்கு. அப்புறம் முந்திரி காட்டுல கையை பிடிச்சி இழுத்துட்டான், அங்க கொண்டு போயிட்டான், இங்க கொண்டு போயிட்டான், அங்க கையை வச்சா இங்க கையை வச்சா அங்க இட்டு போனான்னு சொல்லி தேவையில்லாம அது சாதி சண்டையா வருது, மத சண்டையா வருது. அதனால் நல்ல கருத்துக்களை, நல்ல சிந்தனைகளை, பெற்றோர்களை மதிக்கின்ற, ஆசிரியர்களை மதிக்கின்ற ஒரு நல்ல பீடி, சிகரெட்டு, தண்ணி, பான்பரா, குட்கா எதற்கும் அடிமை இல்லாத ஒரு இளைய தலைமுறை உருவாக வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள். ஒரு குறித்த நேரத்துக்கு வீட்டுக்கு வராங்களா, யார்கிட்ட தொலைபேசியில மணிக்கணக்கில் பேசுறாங்களா? நேற்றுக்கு பார்த்தா கிருஷ்ணகிரில ஒரே ஒரு மாணவியை மூணு வாத்தியாருங்க தப்பா நடத்துறாங்கன்னு செய்தி இன்னைக்கு போஸ்ட் சட்டத்துல உள்ள போயிருக்காங்க. இப்ப நெய்வேலியில ஒரு ஸ்கூல்ல அதே மாதிரி போன பள்ளிக்கு போன பிள்ளை முந்திரி காட்டுல கூட்டு போயிட்டாங்கன்ற ஒரு தகவல் வந்து இப்ப டீம் போட்டு தேடி கண்டுபிடிச்சு ஒப்படைச்சேன். ரொம்ப தப்பான செய்திகள்லாம் என் காதுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதனால பெற்றோர்கள் மிக கவனமாக உங்கள் பிள்ளைச்சனங்களை வளர்த்து ஆளாக்க வேண்டும்.